கட்சி ஐந்து தேர்தல் மாவட்டத்திலையும் போட்டி போட்டு ஐந்து தேர்தல் மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வேட்பாளர்கள் சேர்ந்து அறுபத்தையாயிரம் வாக்குகள் தான் எடுத்தார்கள். நான் மட்டக்களப்பிலே தனித்து நின்று அதை விட இருநூறு வாக்குகள் அதிகமாக எடுத்திருக்கிறேன். அவ அவ்வளோ கட்சிகள் சொன்னார்கள், அந்த கட்சி இந்த கட்சி, அவங்க இப்படி அவங்க அப்படி அவங்கள அப்படி என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் மக்கள் இந்த முறை மக்களுடைய மனநிலை, கொலை செய்தவர்கள், கொள்ளையடித்தவர்கள், கற்பழித்தவர்கள், கப்பம் வாங்கினவர்கள், கொமிஷன் வாங்கினவர்கள், மண் கடத்தவர், இவங்களை எல்லாம் நிராகரிக்க வேண்டும் என்று மக்கள் ஒரே அடியா மட்டக்களப்பிலே பாருங்களேன், வியாழேந்திரன், புள்ளையான், கருணா, கோவிந்தன் கருணாகரன், ஜனா, துரைரட்னம், இப்படி பெரிய பெரிய பேர்கள் இவங்களெல்லாம் முப்பது வருடங்களாக இந்த பிரதேசத்திலே பேசப்பட்ட பேர்கள் முழு பேரை மக்கள் துரத்தி விட்டார்கள். எங்களுடைய கட்சியிலே மூன்று ஆசனங்கள் வந்தது எனக்கு கிடைத்த அறுபத்தையாயிரம் வாக்கால. எங்களுடைய கட்சியிலேயும் எனக்கு அறுபத்தையாயிரம் வாக்கு, அடுத்தவருக்கு.